om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்னதை கேட்டு முடித்த மறு நிமிஷமே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிக சிறப்பாக பெருசாக இருக்கும்படி தான் நான் செய்ய போகிறேன். உன்னுடைய தேவை சிறிதாக இருந்தாலும், நீ மிக சாதாரணமான விஷயத்தை என்கிட்ட கேட்டிருந்தாலும், நான் உனக்கு எல்லாத்தையும் மிக பெருசாக அற்புதமாக உன் கைகளில் வந்து கொடுக்க போகிறேன். நீயும் அதை மனசார மகிழ்வோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ தைரியமாக துணிவாக இருந்தினா இந்த முருகன் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையை உயர்த்தி அமைக்கும். இனிமேதான் உனக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகுது. நீ நம்மால முடியுமா, நமக்கு இது சரியா வருமானு கண்டதையும் யோசிச்சு குழம்பிக்கிட்டே இருக்காம எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நன்மைகள் கிடைக்கும்னு துணிஞ்சு செயல்படு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்பும்போது அது உனக்கு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடிய நேர்மறையான அதிர்வலைகளை உருவாக்கும். நீ எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் நடக்காம போச்சுன்னா அதுக்காக நீ கவலைப்படாத. நீ சற்றும் எதிர்பார்க்காத பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன் வாழ்க்கையில உனக்காகவே நான் நடத்தி கொடுப்பேன். எப்போதுமே பேசும் வார்த்தைகள் கூட பலமானதாக, நல்லதாக, தைரியமானதாக, நன்மை தரும் விதத்தில் இருக்கணும். வலிமைங்கிற சொல்லை நீ திரும்ப திரும்ப சொல்லும்போது அது உனக்கு உடல் வலிமையை மன வலிமையும் கூட உண்டாக்கும். அதுவே நீ சோர்ந்து போயிருக்கேன், சோர்வா இருக்கேன்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் உன் உடம்புக்கும் மனசுக்கும் சோர்வை கொடுத்துரும். அதனால தானே எப்பவுமே பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் செலுத்துன்னு நான் சொல்கிறேன். உன் மனசில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் உருவாகுதோ, எப்படிப்பட்ட எண்ணங்களை நீ யோசிக்கிறாயோ, அந்த எண்ணங்களின் வடிவாகத்தான் உன் வாழ்க்கை மாறுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். மழை வந்தே ஆகுன்றது விதியாக இருக்கலாம். நீ மழை வரக்கூடாதுன்னு நினைக்கும் போது மழை வந்துருச்சுன்னா அதை தலைவிதின்னு நினச்சி வருத்தப்படாமல் உன்கிட்ட இருக்க குடையை பிடிச்சிக்கிட்டு மழையிலிருந்து உன்னை தற்காத்து கொள்ளலாம் அல்லவா? அதாவது கஷ்டம் வரக்கூடாதுன்னு என்கிட்ட வேண்டுற, ஆனால் கஷ்டம் வந்துருச்சுங்கிற போது நீ என் மேலே வச்சிருக்க இறை பக்தியை கொண்டு அதை கொடையாக பிடிச்சிக்கிட்டு உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை பாதுகாத்து கொள்ள முடியும். குடை பிடிப்பது உன்னுடைய முயற்சி, அது உன்னை காப்பாத்துன்றது உன்னுடைய நம்பிக்கை. இந்த முயற்சியும் நம்பிக்கையும் சேர்த்து தான் உனக்கான நல்லதை இப்போ நடத்த போகுது. சும்மா வெறும் மன உறுதி மட்டும் இருந்தா போதாது. மன உறுதியை போலவே நீ செய்யக்கூடிய செயல்களும் மிக சிறப்பானதாக, ஊக்கமுடையதாக, வெற்றிக்கு வழிவகுப்பதாக இருக்கணும்.
நீ யாருக்காக வேணாலும் வாழ்ந்துட்டு போ, ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கோ. இல்லைனா நீ எப்போதுதான் இந்த உலகை அனுபவித்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும்? வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் நான் பிறப்பை கொடுத்ததே அவங்கவங்க வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சு ரசித்து அனுபவித்து வாழணுங்கிறதுக்காக தான். நீ என்னவோ மற்றவங்களை பற்றி மட்டுமே யோசிக்கிற. வாழ்க்கையில் எப்போவுமே ஒன்றை விட இன்னொன்று சிறந்ததாக உயர்வானதாக தெரியலாம். ஆனால் நீ அதை நம்பக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சின்னா எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். இந்த murugan நிச்சயமாக உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி கொடுக்க தான் போகிறேன். உனக்கு என்ன வேணும்னாலும் அதை மனநிறைவு அடையும் விதத்தில் நான் உனக்கு கொடுப்பேன்னு நீ முழுசாக நம்புனா போதும். உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொல்லிட்டு முருகா எனக்கு இதை கொடுங்கன்னு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது நீ எதிர்பார்த்ததை மிகச் சிறப்பாக அழகாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்போது அது உன்னை கடந்து தான் போகுமே தவிர எதுவும் மறந்து போகாதுன்னு எனக்கு தெரியும். நீயும் நடந்ததையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம அதை கடந்து வர தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நீ விரும்பினதும் ஆசைப்பட்டதும் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். அது உன் நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது உனக்கு துணையாக இருந்து நீ கேட்டதெல்லாம் உன் கைகளில் கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை பரிபூரணமாக என்கிட்ட சொல்லிட்டு நான் உன்னை காப்பாற்றுவேன்னு நம்பும்போது நான் அது உனக்கு துணையாக இருந்து காப்பாற்றுவேன். உன் உடல், மனசு, பக்தி, செல்வம்னு எல்லாத்தையுமே என் பாதத்தில் வச்சிரு. உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உன்னுடைய இதயத்தை தான் எனது கோயிலாக நினச்சி அதுக்குள்ளே தான் நான் வசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்பொழுது உனக்கு என்ன வேணும்னு நினச்சி நீ கேட்டாலும் அதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். இனிமே உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்க போகிறது நீதான். அதாவது நாளைக்கு உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு உன்னோட எண்ணமும் செயல்களும் சரியாக இருக்கணும். எப்போதுமே நல்லதையே நினச்சினா எல்லா நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன் அப்பன் murugan என்ன நம்பு. என் கண்மணியாகிய உன்னுடைய ஏக்கம் எனக்கு நல்லா தெரியும். உன் கனவுகள் அனைத்தையும் நான் நிச்சயமாக நனவாக்கி கைகூடி காரியங்கள் வெற்றி பெறும்படி செஞ்சு முடிப்பேன். என்னுடைய இந்த பதிவை கேட்டு முடிக்கும் நொடியே உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதனால நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில் வெற்றி, தோல்வி, எதிர்ப்பு எல்லாமே வரதான் செய்யும். வெற்றி வரும்போது அதை பணிவோடு எதிர்கொள்ள கற்றுக்கோ.
தோல்வி வரும்போது அதை பொறுமையோட சமாளிக்க கற்றுக்கோ. யாராவது உனக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை நீ துணிஞ்சு தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். மொத்தத்தில் என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் நீ நம்பிக்கையோடு இருக்கணுங்கிறத மறவாதே என் செல்வமே. நீ கொஞ்ச நேரம் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள திடீர்னு எங்கே இருந்தாவது யாராவது உனக்கு பிரச்சனையை கொடுத்துட்றாங்க. இல்லைனா உன் மனசு நோக்கும்படி யாராவது உன்னை புண்படுத்தி பேசி காயப்படுத்திடுறாங்க. ஆனால் அதுக்காக நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கை முழுவதுமே வலியும் வேதனையும் துக்கமும் அழுகையும் மட்டுமே இருந்தாலும் நான் உனக்கு இப்போ பொக்கிஷமாக கிடைச்சிருக்கேன். அதனால் கூடிய சீக்கிரம் உன் கஷ்டங்களையெல்லாம் மறந்து நீ அழகான வாழ்க்கையை அற்புதமாக சிரித்து ரசிச்சுக்கிட்டே வாழ போகிற. உன் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொன்னீனா போதும். சிப்பிக்குள் இருக்கும் முத்து எப்படி வெளியே தெரியாதோ அதே போல் உனக்குள்ளேயே நான் இருந்து வெளியே யாருக்கும் தெரியாமலேயே உன்னை பாதுகாத்து உனக்கு கவசமாக அரணாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி முடிச்சிருவேன். என் கைகளிலிருந்து நழுவிய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் இப்போது உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகுது. இனிமே உன் வாழ்க்கையில் சிறந்த சந்தோஷமான நாட்களை நீ அனுபவிக்கும்படி நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்க போகிறேன் என் செல்வமே. எதையுமே நீ அதிகமாக யோசிக்கும் போது அது உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கெடுத்துரும். இப்படி ஒரு விஷயத்தை அதிகமாக யோசிக்காமல் இருக்கணும்னா நீ எப்போவுமே உன்னை பிஸியாக வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீனா போதும். எப்போது நீ ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு அதை பற்றி சிந்தனை செய்து செயல்படுத்துபவனாக இருக்கியோ அப்போது உன் மனசுலையும் மூளையிலையும் தேவையற்ற எண்ணங்கள் வராமல் இருக்கும் அல்லவா? நீ செய்யக்கூடிய செயல்கள் என்பது எப்போதுமே உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களுக்கு அன்பையும் அக்கறையையும் அரவணைப்பையும் தரும் விதத்தில் தான் இருக்கணுமே தவிர ஒருபோதும் யார் மேலேயும் அக்கறைப்படாமல் அன்பு பண்ணாமல் இயந்திரத்தனமாக இருக்கக்கூடாது. இயந்திரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதில் இன்னும் உங்களுக்குள்ள மனிதாபிமானமும் அன்பும் பாசமும் கலந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதை விட்டுடாம, கை நழுவை விட்டுடாம எல்லா உயிர்களிடத்திலும் அன்போடும் பாசத்தோடும் இருக்க கற்றுக்கோ. எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு விலகி போக தான் போகுது. உன் மனசில் ஒளி பிறக்கும்படியும் உன் கஷ்டங்களெல்லாம் மறைஞ்சு நீ சந்தோஷமாக வாழும்படியும் சோர்வையும் சோம்பேறித்தனத்தையும் நீக்கி வச்சுட்டு உன் வாழ்க்கையில் புது வசந்தம் மலரும்படி உன் அப்பன் murugan செய்ய போகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் கவிதையாக மாறப்போகுது. இன்பம் உன் வாழ்க்கையில் நிரம்பி வழிய போகுது என் செல்வமே.
உன் மனசுக்கு மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கைக்கு ஆனந்தத்தையும் தர உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்படாத. நீ செய்த எல்லா விஷயங்களுக்கும் வேலைகளுக்கும் சேர்த்து நற்பலன்களை நான் கொடுப்பேன். எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடப்பதற்கான திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான் உண்டு பண்ணுவேன் என் செல்வமே. இனி நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழலாம். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை வரம் கேட்டவங்களுக்கும் நல்ல வேலையும் வருமானமும் வாழ்க்கையும் கேட்டவர்களுக்கும் ஆரோக்கியமான உடல்நிலையை கேட்டவங்களுக்கும் எல்லாமே கிடைக்க போகுது. எந்த விஷயத்திலும் எது என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டினா அது உனக்கு பிரச்சனைகளை தராது. மனிதர்களை கூட நீ சரியாக புரிஞ்சுக்கிட்டினா அவங்க எதுக்கு கோவப்படுறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க, அமைதியாக இருக்காங்கன்னு எல்லாமே புரிந்துவிடும் அல்லவா? ஒருத்தவங்களை பற்றி புரிஞ்சுக்காம இருக்கும்போது தான் அவர்களுடைய அன்பு கூட அர்த்தமற்றதாக இருக்கும். எப்போதுமே நீ யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் அவங்களுடைய உண்மை குணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க பழகு. உன் அப்பன் முருகன் இத்தனை நாளாக நீ செய்த முயற்சிகளுக்கு பலன் அளிக்காமல் இருந்ததின் காரணம் நீ தவறு செஞ்சிட்டங்கிறதுக்காக இல்லை. நான் தர விரும்புவதற்கான சரியான நேரம் வராமல் இருந்தது. இப்போதுதான் உனக்கான நல்லதும் நீ செய்த முயற்சிகளுக்கான பலன் கிடைப்பதற்கான நேரமும் வந்துடுச்சு. இனிமே நான் உன் கூடவே இருந்து உனக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீ நினச்சது போல நடத்தி முடிச்சிடுறேன். உன் கடன் பிரச்சனையும் சொத்து பிரச்சனையும் வீட்டு கஷ்டமும் மன கஷ்டமும் உடல் கஷ்டமும் எல்லாமே முடிவுக்கு வரும்படி செய்ய போகிறேன். நீ மனவேதனையில் இருந்த நாட்களையெல்லாம் முடிச்சு வச்சு எல்லாத்துக்கும் தீர்வை கொடுக்க போகிறேன். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு உன்னுடைய கண்ணீருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வந்துட்டேன். நீ இழந்த அனைத்தையும் இப்போது பல மடங்காக உனக்கு திருப்பி தரப்போகிறேன். நீ நிதானமாக உன்னுடைய கடமைகளை மட்டும் செஞ்சா போதும். உனக்கு துணையாக பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் வியாபாரம் நல்ல நிலைமைக்கு வரும். உன் வாழ்க்கையும் தொழிலும் வேலையும் நல்ல முன்னேற்றம் தரும். நான் உன் கூடவே இருந்து எல்லா காரியங்களையும் நல்லபடியாக செஞ்சு தரப்போகிறேன். நிச்சயமாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பன்னு நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் உனக்காக உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவங்க தான். இதில் வேண்டியவர் வேண்டாதவர், தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு யாருமே இல்லை. ஒவ்வொருத்தரும் உன் வாழ்க்கையில் வர்றதுக்கும் அவங்க மூலமாக உன் வாழ்க்கையில் நடக்கிற நன்மை தீமைகளுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய பூர்வ ஜென்ம பிறப்பும் அதில் நடந்த கர்ம வினைகளும் தான். ஒருத்தர் மூலமாக உனக்கு நல்லது நடந்ததுன்னா நீ பூர்வ ஜென்மத்தில் நன்மை செஞ்சிருக்கன்னு அர்த்தம். அல்லது உன் வாழ்க்கையில் கஷ்டம் வருதுன்னா நீ பூர்வ ஜென்மத்தில் ஒரு தப்பு பண்ணியிருக்கன்னு அர்த்தம்.
இப்போது புரியுதா? உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றும் ஒரு காரணத்தோடு தான் நடக்குது. எல்லாத்தையும் ஏற்றுக்க கற்றுக்கோ, நல்லதே நடக்கும்.